தனக்கு பிடித்த குடிபான வகை அதிகாரம் மாத்திரமே, ரணில் சூட்சும பதில். 22ஆம் திகதி பதவியேற்றவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படும், அனுர அதிரடி. சஜித்தின் ஆட்சியில் லக்ஷ்மண் கிரியல்லவுக்கு முக்கிய பதவி. நிதி மோசடி வழக்கில் சிக்கிய இராஜாங்க அமைச்சர். மேலதிக வகுப்புகளுக்கு தடை. கொழும்பிலுள்ள பல வீடுகளில் கொள்ளையில் ஈடுபட்ட பெண் கைது. பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. இன்று முதல் பால்மா விலையில் மாற்றம். NEWS4RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லுவோர் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் இடம்பெற்ற இளைஞர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது தனக்கு பிடித்த குடிபான வகை அதிகாரம் என சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் தனியார் ஹோட்டல் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற இளைஞர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், நான் நாட்டை ஏற்றுக்கொண்ட பின்பு பொருளாதார நிலைத்தன்மை உருவாகியுள்ளது. அடுத்து 5 வருடங்களில் நிலைத்தன்மையை மேலும் உறுதிப்படுத்தவும் அதற்காக வெளிநாட்டு வருமானத்தை ஈட்டவும் வேண்டியுள்ளது. வெளிநாட்டு வருமானம் தற்போது போதுமாக இல்லை. நாம் ஏற்றுமதி பொருளாதாரத்துக்கு சென்று அதனை செய்ய தவறினால் ஆர்ஜென்டினா போல் நெருக்கடிக்குள் விழுவோம். மற்றைய கட்சிகள் போன்று வரியை குறைப்போம் என்று சொல்வதையே நானும் விரும்புகிறேன். ஆனால் அதற்கு போதுமானதாக எமது வருமானம் எமக்கு இல்லை. மொத்த தேசிய உற்பத்தியில் 5% அதிகமாக கடன் பெற மாட்டோம் என்ற இணக்கப்பாட்டையும் IMF உடன் எட்டியிருக்கின்றோம். பணத்தை அச்சிடவும் முடியாது. நாம் செலவுகளை அதிகப்படுத்தினால் 2025 வரவு செலவு திட்டத்துக்காக எமக்கு விதிக்கப்பட்டுள்ள வரம்புகளுக்கு இணங்கவே நாம் செயற்படுகிறோம். இதனை கருத்தில் கொண்டு வரவு செலவு திட்ட இடைவெளியையும் குறைத்திருக்கிறோம் என்று ஜனாதிபதி கூறியமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியானவுடன் பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பதவி பிரமாணம் செய்தவுடன் நாடாளுமன்றத்தை கலைக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தம்புத்தேகமவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். செப்டம்பர் 21ஆம் திகதி இந்த நாட்டை எங்களிடம் ஒப்படைக்கவும். இதை ஒவ்வொன்றாக மாற்றத் தொடங்குவோம். முதலில் தேர்தல்கள் முடிவு செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதி வெளியாகும். ஒரு மணி நேரம் கூட தவறவிட மாட்டோம். உடனடியாக நாங்கள் சத்தியப்பிரமாணம் செய்து மிக விரைவாக நாடாளுமன்றத்தை கலைப்போம். ஏனென்றால் இந்த திருடர்கள், மோசடிக்காரர்கள், குற்றவாளிகள் இனி ஒரு நாள் கூட இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச நடைபெறவுள்ள தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் லக்ஷ்மண் கிரியல்ல பிரதமராக வருவார் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டியில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ரணசிங்க பிரேமதாச ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் மலையகத்திலிருந்து ஒரு பிரதமர் நியமிக்கப்பட்டது போன்று சஜித் பிரேமதாசவும் செயற்படுவார். சஜித் பிரேமதாசவுக்கான பெரும்பாலான பணிகளை சபை தலைவர் என்ற வகையில் கிரியல்ல நாடாளுமன்றத்தில் செய்து வருகிறார் என கூறியமை குறிப்பிடத்தக்கது. இராஜாங்க அமைச்சர் அருந்திக்க பெர்னாண்டோவிடம் நீர்கொழும்பு பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் 5 மணித்தியாலங்களுக்கு மேலாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். 1 கோடி ரூபாய் நிதி மோசடி நடைபெற்ற குற்றச்சாட்டு தொடர்பிலேயே நேற்று அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. பெண்ணொருவரை ஆஸ்திரேலியாவில் வாழ அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து அமைச்சரின் செயலாளர் ஒருவர் இந்த தொகையை பெற்றதாக முறைப்பாட்டில் தெரிய வந்துள்ளது. இதன்படி போலீசாரின் விசாரணையில் குறித்த பெண்ணிடமிருந்து ஒருங்கிணைப்பு செயலாளர் பணத்தை பெற்றுக்கொண்டு அமைச்சர் அருந்திக்க பெர்னாண்டோவின் 2 கணக்குகளுக்கு மாற்றியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்படி அந்த வங்கி கணக்குகளுக்கு பணம் மாற்றப்பட்டது குறித்து போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். மேலும் அந்த பெண்ணை விமான நிலையத்துக்கு அழைத்துச் சென்று அனுப்பி வைத்ததாகவும் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் 15ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 11ஆம் திகதி நள்ளிரவு முதல் பரீட்சை முடிவடையும் வரை தனியார் வகுப்புகள் நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பின் புறநகர் பகுதியான இரத்மலானையில் தங்க நகைகள் மற்றும் பொருட்கள் திருடப்பட்ட சம்பவத்தில் பெண் ஒருவர் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண்ணுக்கு எதிராக தெகுவலை, ஹொரணை மற்றும் மிரிகான போலீஸ் நிலையங்களில் பல திருட்டு முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபரால் திருடப்பட்ட 2 தங்க வளையல்கள், 2 தங்க நெக்லஸ்கள் மற்றும் தங்க பெண்டன்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு செப்டம்பர் 20ஆம் திகதி அனைத்து பாடசாலைகளும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கல்வி அமைச்சுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கோரப்பட்டமைக்கு அமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் செப்டம்பர் 20ஆம் திகதி பாடசாலைகள் மூடப்பட்டு செப்டம்பர் 23 அன்று மீண்டும் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்குச்சாவடி நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் செப்டம்பர் 19ஆம் திகதியன்று கல்வி நடவடிக்கைகள் நிறைவடைந்ததும் கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்களிப்பு நிலைய நடவடிக்கைகளுக்கு தேவையான மேசைகள், கதிரைகள் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் அதிபர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் மில்கோ பால்மாவின் விலையை குறைப்பதற்கு குறித்த நிறுவனம் தீர்மானித்துள்ளது. இதன்படி 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 75 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 1050 ரூபாவாகும். இதேவேளை 1 கிலோகிராம் பால்மாவின் விலை 190 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 2585 ரூபாய் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.